எப்படி நம்ம கல்யாணம் நடக்க தானே போகுது. அடுத்து குழந்தை குட்டி பெத்துக்கிட்டு உனக்கு நான் எனக்கு நீன்னு சந்தோஷமா வாழதானே போறோம். எதுக்கு பச்சை புள்ள மாதிரி அழுதுகிட்டு இருக்க? நம்ம நல்லதுக்காக தானே இதெல்லாம் நடந்திருக்கு. எதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆயிட்டு? என் செல்லம் இல்ல.
ஐயோ வேணாண்டா,
என்ன விடு, நான் போய் பாக்குறேன்.
சரவணா வேணாண்டா, போகாதடா.
ஏய் ஏய், ஏடி ஏடி இப்படி பண்ண?
ராஜேஷ்
கேக்குறல?
விடு ராஜேஷ், கேளு.
ஏய் ஏய் சரவணா, இவ இப்பதான் சொல்றா. சரவணா, சரவணா, ஐயோ சரவணா, சரவணா, சரவணா,
டேய் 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 வேண்டாம்டா, டேய் வேண்டாம்டா.
சரவணா, சொல்றது கொஞ்சம் கேளு. ஐயோ சரவணா, நான் சொல் சொல்றது கொஞ்சம்.
டேய் என்னன்னு கேப்பண்டா, அடிக்காதடா.
சரவணா,
ராஸ்கல்.
டேய் வேணாம்டா. டேய் டேய் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிரம் போடுறா. டேய் டேய் அவசரப்படாதடா. டேய் ஐயோ
இல்ல
சரவணா சரவணா சொன்னா கேளுடா. டேய் டேய்
அடிக்காதன்னு சொல்றேன்ல.
டேய் வேணாடா. டேய் வேணாடா.
டேய் விடுடா.
டேய் ஏதாவது ஒண்ணு ஆயிட போகுதுடா. ஐயோ
சரவணா, நான்
வேணாடா. டேய் வேணாடா டேய். ஐயோ ஐயோ
சரவணா,
அடிக்காதடா அடிக்காதடா. என்னதான்டா நடந்துச்சு? டேய் ஐயோ எனக்கு
சரவணா, இனி அவர் மேல கைய வச்ச
அடிக்காதடா. என்னதான்டா நடந்துச்சு? டேய் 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 வேணாடா. டேய் என்னடா பண்ற? டேய் டேய் வேணாடா. டேய் வேணாடா. டேய் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி தொலைஞ்சு சொன்னா கேளுடா. டேய் ஐயோ என்னடா இப்படி வெறி பிடிச்ச மாதிரி நடந்துக்கிற?
ராஜேஷ், மலர்,
வேணாடா. டேய் என்னடா இது? வேணா சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறேடே. டேய் டேய் வேணாடா சொன்னா. ஐயோ
என்ன பண்ணாம?
ஏய் விடுடா, நிறுத்துன்னு சொல்றேன்ல.
என்னாச்சு?
அவரு நானும் மனசால மட்டும் இல்ல, உடம்பாலே ஒன்னாயி ரொம்ப நாள் ஆச்சு.
நாங்க புருஷன் பொண்டாட்டியா ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம்.
ஐயோ,
அவர் அடிக்கிற மாதிரி இருந்தா என்னையும் சேர்த்தடி. நான் அப்பவே சொன்ன, யாராவது கேட்டீங்களா?
என்ன ராஜேஷ், மாலதி என்ன சொல்றா? அவ என்ன உளறா? ஏய், அவ சொல்றது உண்மை. டேய்
ராஜேஷ் சொல்லு ராஜேஷ், நைட் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்தோம்னு சொல்லு ராஜேஷ்.
போய் போய் சொல்.
இனி எதுக்கு மறைக்கணும்? அதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சுல்ல.
அம்மா, என்னம்மா சொல்றா அவ?
போய் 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 சொல்லு.
மாலதி சொல்றது உண்மையா? என்னமாச்சு சொல்லுங்க.
ஐயோ
நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும்
ஐயோ
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அப்பா, அம்மா, ஐயம்மா. ராஜேஷ், மலர் என்னது? மலர் என்ன? மலர் என்ன நடந்துச்சு?
நான் எத்தனை தடவை சொன்னேன், யாராவது கேட்டீங்களா? இதுக்கு மேலயும் ராஜேஷ மல்லிகா கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? நானும் ராஜேஷும் புருஷன் முன்னாடியே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், புரிஞ்சுக்கங்க.
ஏய் என்னடா?
மாலதி,
ஏய் மலர், மலர், ஏய் ஏய் மலர் என்ன சொல்றா? என்னடா செய்ய? என்ன சொல்றா? என்ன சொல்றா மாலதி? அவ சொல்றது உண்மையா? டேய், அவ சொல்றது உண்மையா? டேய் சொல்றா, என்னன்னு கேளு மலர், கேளுடி. ஏய் ஏய் சொல்றா.
விடுங்க, எனக்கு விடுங்க.
டேய் இங்க பாரு, இங்க பாரு. டேய் டேய் என்னாச்சு சொல்லு. டேய் என்னடாச்சு? ராஜேஷ் இரு, என்னாச்சு கேளு மலர்.
வாங்க, நீங்க வாங்க.
டேய் ஐயோ, என் தங்கச்சி வாழ்க்கை. மலர் மலர் மலர், மல்லிகா மல்லிகா வாழ்க்கை என்ன மலர்?
இத பத்தி அப்புறம் பேசிக்கலாம்,
என்னென்னமா பேசுறாங்க, ஒண்ணுமே புரியல.
வாங்க.
ஐயோ என்ன நடந்துச்சுன்னா புரியலையா?
வாடி வெளியில
விடுடா, கையை விடுன்னு சொல்றல்ல. ஏய் ஏய்,
போடி.
போடி, இனிமே இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்காத.
இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா உன்னை அடிச்சு கொண்டு வருவேன். இனி இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. என்ன பார்த்துட்டு உள்ள போங்க.
பெரிய வீடு வச்சிருக்காங்களா வீடு.
ராஜேஷ் உனக்கு கிடைக்க மாட்டான், கிடைக்க மாட்டான், கிடைக்க மாட்டான், கிடைக்கவே மாட்டான். சத்தியமா ராஜேஷ் உனக்கு கிடைக்கவே மாட்டான். ராஜேஷ மறந்துடு. நீ இன்னமும் ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையை மனசுல வச்சிட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கை நாசமாயிடும்டி. ஹலோ
ம்,
ஹலோ, யாரு பேசுங்க?
இனிமேல் பேசுறதுக்கு ஒன்னே இல்ல மாமனாரே.
மாலதி, மாலதி, மாலதி!
ஆமா, உங்க மருமக மாலதியே தான்.
<laughs> நீ இன்னும் அந்த கனவுல தான் காலம் தள்ளிட்டு இருக்கிறியா? நல்ல கொடுமை போ.
மாமனாரே, ஒரு பெரிய தப்பு நடந்து போச்சு. கேட்டா அப்படியே நீங்க துடிச்சு போயிடுவீங்க.
ஏய் சீ, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லிட்டு போனவே.
நேத்து நைட்டு உங்க மகனுக்கு எனக்கும் ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு போச்சு. அதாவது சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு. ம்.
<laughs> என்ன கனவு கண்டியா? விடிகாலையா? பரவாயில்ல, ஒரு விதத்தில் நல்லது தான். கனவுலையாவது என் பையன் கூட வாழ்ந்துட்டியே நீ ஆசைப்பட்டபடி. Very good. இந்த நினைப்போடையே மிச்ச காலத்தை கழிச்சிடு.
யோ லூசாயா நீ? கனவு காண்றது நீ, நான் இல்ல. லண்டன்ல இருந்து வந்த சுந்தரோட ஜாலியா பேச்சுலர் பார்ட்டியில தண்ணி அடிச்சிட்டு இருந்த உன் மகனை ஏன் வீட்டுக்கு வர வச்சேன். அம்மா அப்பா எல்லாரும் கிராமத்து கோயிலுக்கு போயிட்டாங்களா? சோ இந்த நேரத்தை பயன்படுத்தி ராஜேஷை கொன்னுட்டு நானும் சாகிறதா தான் என் பிளான். ஆனா சாகல. அதுக்கு பதிலா புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையை தொடங்கிட்டோம். ம்.
நோ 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 நோ, நான் நம்ப மாட்டேன். நீ ஏதோ பொய் சொல்ற. நோ, நான் நம்ப மாட்டேன்.
உன்னை யார் நம்ப சொன்னது? நீ நம்பாத மாமனாரே. நீ நம்பிதான் என்ன ஆக போகுது? நான் சொல்றத மட்டும் கேளு. நேத்து நைட்டு போதையில உன் மகன் மல்லிகா மல்லிகான்னு அவன் ஞாபகமாவே இருந்தானா? அப்பதான் ஏன் சாகணும், ராஜேஷ் கூட கல்யாணம் ஆகாமையே ஒரு நாள் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டா என்னன்னு தோணுச்சு. சாந்தி முகூர்த்தமும் முடிஞ்சது. ம்.
ஏய் C C C C, வாய கழுவு. அதுக்கு பேர் சாந்தி முகூர்த்தம் இல்லை, அதுக்கு பேரு வேற. இப்படி சொல்றது உனக்கு கூச்சமா இல்லை? போன வேடி.
நீ சொல்றது உண்மைதான். ஆனா அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. அந்த தகுதி உனக்கு கிடையாது. நடராஜா, என்கிட்ட என்ன சவால் விட்ட? உனக்கெல்லாம் சமோசாக்காரன் தான் மாப்பிள்ளையா கிடைப்பான், என் பையனை நீ எப்படி கட்டுறன்னு பாக்குறன்னு சவால் விட்டல்ல. இப்ப பார்த்தல்ல, உன் பையன் கூட குடும்பமே நடத்திட்டேன். நான் ஜெயிச்சிட்டேன் நடராஜா. என்ன தாலி ஒண்ணுதான் பாக்கி, அதையும் உன் மகன் கூடிய சீக்கிரம் கட்டுவான். தாலி கட்டிட்டு உன்னை வந்து பாக்குறேன். பாய் மாமனாரே.
ஏய் ஏய் ஏய், ஷே.
மாலதியை கல்யாணம் பண்ணிக்குவா?
ராஜேஷ், மாலதி உனக்கு பிடிக்குமா?
மா, மாலதிக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையை வச்சு தான் நட்ராஜ் நம்ம எல்லாருமே முட்டாளாக்கிட்டான்.
நானா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். வேண்டாம் ராஜேஷ், வேண்டாம். அத்தை, இது நடக்காத அத்தை. ஆசைப்பட்டா போதுமா? உங்க வீட்டுக்காரர் நடக்க விட மாட்டார் அத்தை. ராஜேஷ், உங்க அப்பா சொல்ற பணக்கார பொண்ணா பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
ராஜேஷுக்கு மாலதியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல உனக்கு சம்மதமா?
வேண்டாம் அங்கிள், வேற பொண்ணு பார்க்கலாம்.
Bharathi, any specific reason for that?
ஒரே வீட்டில் பொண்ணு எடுத்தா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அங்கிள், இங்க நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனை கூட அம்மா அப்பாக்கு போகும். நம்ம வீட்டு பிரச்சனை ரெண்டு வீட்டு பிரச்சனையா மாறும். தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். என்ன கேட்டா நான் வேண்டாம் தான் சொல்லுவேன். ராஜேஷ், மாலதிய உனக்கு பொண்ணு பார்த்தோம். ஆனா இப்போ அது இல்லைன்னு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க பார்த்து பேசிக்கிட்டா மாலதிக்கு ஐயோ ராஜேஷை மிஸ் பண்ணிட்டோமேன்னு தோணலாம் இல்லையா?
இல்லைடா, ஒரு வேளை மாலதியே உங்கள்கிட்ட பேச வந்தாலும் you can be snobbish, nothing wrong in it. நீ பேசாத.
ராஜேஷ், அண்ணனும் அண்ணியும் உன் கூட பேச வேணான்னு சொன்னாங்கன்னு நீ மாலதி கிட்ட சொல்லிடாத.
நம்ம ராம் இருக்கானே, அவனுடைய தங்கைய நம்ம ராஜேஷுக்கு கல்யாணத்துக்கு பார்த்தா என்ன?
என்ன எல்லாரும் என்ன பார்க்குறீங்க? பெரியப்பாவுக்கும் உங்களுக்கும் ஓகேனா எனக்கும் ஓகே தான்.
ஆமா, மல்லிகா எப்படி? ம், she is nice girl. உனக்கு பிடிச்சிருக்கா? பேசுனியா? நான் நல்லா பார்த்தேன், பேசினேன். Nice girl.
Rajesh, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம கல்யாணம் வரைக்கும் நீ மாலதியை பார்க்க வேண்டாம், ஃபோன் கூட பேச வேண்டாம்.
ஏன் நீ மாலதி ரொம்ப நல்ல பொண்ணு.
தெலுங்குலையா சொன்னாங்க? ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கறதுன்னு தெளிவாக Tamil தானே சொன்னாங்க. அப்போ திரும்பி ஏன் அப்படின்ற
அது இல்லை, நான் மாலதி கிட்ட பேசுறது மல்லிகாவுக்கு பிடிக்கலையா?
பாரு என்ன.
சரி, அப்படி கூட வச்சுக்கலாம்.
I love you.
என்ன சொன்ன?
அவளுக்கு I love you சொல்லுடா மடையா.
என்னாச்சு? போதையில் தூங்கிட்டானோ?
ராஜேஷ், நான் உன்னை இப்பயே பார்க்கணும்.
ஏன் மாலதி?
நான் சென்னை விட்டே போக போறேன்.
ஏன்?
போக வேண்டிய நேரம் வந்தாச்சு. இப்போ நீ எங்க வீட்டுக்கு வா.
நீ நானும் சந்திக்கிறது இதுதான் கடைசி. நீ வரணும் ப்ளீஸ், வாடா. கல்யாணம் ஆகாமையே நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் நடந்துருச்சு.
என்ன சொல்ற நீ?
அவரு நானும் மனசால மட்டும் இல்ல, உடம்பாலே ஒன்னாயி ரொம்ப நாள் ஆச்சு. நாங்க புருஷன் பொண்டாட்டியா ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.